காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு பகுதி அறுபத்தி ஒன்று. ஆறு அங்கங்கள். அந்த ஆறு அங்கங்களாவன: சிக்ஷை அதாவது எழுத்து இலக்கணம், வியாக்கரணம் அதாவது சொல் இலக்கணம், நிருக்தம் நிகண்டு என்று சொல்வது, கல்பம் கர்மானுஷ்டான முறை, சந்தஸ் பா இலக்கணம், ஜோதிஷம் ஜோதிடம் என்பவை. பிராமணன் வேதங்களையும் இந்த ஆறு அங்கங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும். முதலில் வேதாத்தியனம் செய்ய வேண்டும். அந்த வேதத்திற்கு அர்த்தம் தெரிந்து கொள்ளும் பொருட்டு இந்த ஆறு அங்கங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும். வேத புருஷனுக்கு சிக்ஷை மூக்கு, வியாக்கரணம் முகம் அதாவது வாய். வியாக்கரணப்படி ஒன்றை சொல்ல முடியாவிட்டால் உளர வேண்டும். கல்பம் கை, நிருக்தம் காது, சந்தஸ் பாதம், ஜோதிஷம் கண். ஜோசியம் என்பது ஜோதிஷத்தையே ஆகும். ஏன் இப்படி ஒவ்வொரு சாஸ்திரத்தை ஒவ்வொரு அவயவமாக சொல்லியிருக்கிறது என்பதை அந்தந்த சாஸ்திரத்தை பற்றி சொல்லும்போது பார்க்கலாம். பொருத்தமாகத்தான் இப்படி வைத்திருக்கிறார்கள் என்று தெரியும். முதலில் சிக்ஷையில் ஆரம்பிக்கலாம்.